ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கூகுள் குரோமில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னு டைப் பண்ணுங்கள். பட்டா ட்ரான்ஸ்ஃபர் இருந்தோம்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் ஒன்று வரும், அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து இப்படி இருக்காது, இப்படி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 3 பாயிண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டெஸ்க்டாப் சைட்னு வரும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதை ஜூம் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இது இங்கிலீஷில் வேணும்னா மேலே இருக்கும் இங்கிலீஷ்னு, இங்கிலீஷை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கிலீஷில் மாறிடும். இப்போ புதுசாக இருக்கிறதுனால நீங்கள் are you new to Tamil நிலம் சைட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நேமை கரெக்ட் பண்ணிங்க. நேம் வந்து யார் பேரில் மாற்ற போகிறீங்களோ அவங்க நேம் தான் போடணும். அவங்க நேமை செக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு மொபைல் நம்பர் கொடுக்கணும். இமெயில் ஐடி தேவைப்படாது. மொபைல் நம்பர் வேணுமோ அதை கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டு ரெஜிஸ்டர் இருக்குல்ல, ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா செக்யூரிட்டி கோடு கேட்கும், செக்யூரிட்டி கோடு கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபி என்ன வரும், அந்த ஓடிபியை கொடுத்து சைனப் பண்ணிங்க. அப்படி சைனப் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் name, personal details, date of பர்த்லாம் கேட்கும். அதெல்லாம் கொடுத்து ஓகே பண்ணிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த பேஜில் உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிங்க. மறுபடியும் இது கொடுக்கும்போது உங்களுக்கு ஓடிபி கேட்கும், ஓடிபி வரும். இந்த ஓடிபி எடுத்து இதில் என்ட்ரு பண்ணிங்க. ஓடிபி போட்டு வெரிஃபை ஓடிபி கொடுத்துங்க. கொடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் உங்களுக்கு வரும் பேஜ். இதில் வந்து நம்ம வந்து ஒரு பேரில் உள்ளதை ஒரே ஒரு பட்டா இருக்குது, ஒரு ஏக்கர் இருக்குன்னா அந்த ஒரு ஏக்கரை அப்படியே இன்னொரு ஆளுக்கு மாற்றுறாங்க. அதுதான் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் not involving subdivision patta transfer connect பண்ணிங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் வரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க.
கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜ் வரும். இதில் வந்து உங்கள் கேட்டகரி, அதாவது என்ன மாதிரி பத்திரம் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்து உங்கள் டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை கிளிக் பண்ணிங்க. தாலுக்கா என்னவோ அதை செக் பண்ணிங்க. அடுத்து வில்லேஜ் எந்த வில்லேஜோ அதை கிளிக் பண்ணிங்க. இது என்ன விதமான டைப்புன்னு கேட்கும். ரூரலாக நத்தமானு அதை கொடுத்துங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. கொடுத்ததுக்கப்புறம் இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கேட்கும். எந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்னு அதை கிளிக் பண்ணிங்க. அப்புறம் எஸ்ஆர்ஓ கேட்கும். இது வந்து உங்கள் பத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும், அந்த நம்பரை போட்டுங்க. இது டாக்குமெண்ட் இயர் எந்த வருஷம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும், அதை போட்டுங்க. இப்போ சர்வே நம்பர், உங்கள் பட்டா நம்பரில் சர்வே நம்பர் இருக்கும், அதை எடுத்து கிளிக் பண்ணிங்க. போட்டதுக்கப்புறமே உங்களுக்கு வந்து கரெக்டான நம்பராக இருந்தால் தான் எடுத்துக்கும், தப்பான நம்பராக இருந்தால் எடுத்துக்காது. இது கொடுத்தோன்னே உங்களுக்கு பட்டா நம்பர் வந்துடும். இது வந்து என்ன விதமான பட்டானுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தா உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இந்த பேஜ் வரும். இதில் போய்ட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிங்க. நான் இப்போ டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் டெத் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துங்க. சப்மிட் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒன் டைம் ப்ரிவியூ கொடுத்து நீங்கள் செக் பண்ணிங்க, டீட்டெயில் கொடுத்ததெல்லாம் கரெக்டானு. இப்போ க்ளோஸ் இருக்கும், க்ளோஸ் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துங்க. சப்மிட் கொடுத்துட்டு இது வந்து எடிட் பண்ண முடியாது, கண்டினியூ கொடுக்குறீங்களான்னு கேட்கும். கண்டினியூ கொடுத்துங்க. ஓகே பண்ணுங்க. ஓகே பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் வரும். இந்த பேஜில் போய்ட்டு டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு ப்ராசஸ் டு பே கொடுக்கணும். ப்ராசஸ் டு பே கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கூகுள் பே, ஃபோன்பே டீட்டெயில்ஸ் கேட்கும். யூபிஐ வழியாக பே பண்ணுறீங்களான்னு, எந்த யூபிஐயோ அது பேமெண்ட் கொடுத்து QR கோடு வழியாக ஸ்கேன் பண்ணிங்க. வேறு எதுவும் டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.